அருமையானவர்களே, நாம் கடந்த நாட்களிலே ஜெபத்தை குறித்து பார்த்தோம். அதாவது ஜெபம் என்று சொல்லுகிற ஆயுதம் அது ஒரு வல்லமையான ஆயுதம். ஆனால் அது தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே இந்த நாட்களிலே ஒரு அதிகமாக தவறாகவும் அது பயன்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. ஜெபத்தில் வந்து சரியான ஜெபமும் தவறான ஜெபமும் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா ஜெபமும் தேவன் என்ன செய்கிறது கிடையாது, அங்கீகரிக்கிறதும் கிடையாது, தேவன் கேட்கிறதும் கிடையாது, அந்த ஜெபத்துக்கு அவர் செவி கொடுக்கிறது கிடையாது. வேதம் சொல்கிறது, வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்கிறவருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, ஆராதனையை குறித்து அவர் ஏசாயா ஒன்று பதிமூணுலேருந்து சொல்லும்போது, வீண் ஆராதனை அது எனக்கு, நான் அதை வெறுக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆராதனைகள் தேவன் கொடுத்தது தான், அதே போல் காணிக்கைகள் தேவன் கொடுத்தது தான், ஓய்வு நாட்கள் தேவன் கொடுத்தது தான், பண்டிகைகள் தேவன் கொடுத்தது தான். ஆனால் அவைகள் தேவன் எந்த நோக்கத்தோடு கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை விட்டு தவறும்போது தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அவைகளை வெறுக்கிறார். அதே போல தான் ஜெபமும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான். ஜெபம் வந்து வேதத்தின்படி, வேத வசனத்தின்படி, தேவனுடைய சித்தத்தின்படி அந்த ஜெபம் ஏறெடுக்கப்படாத பட்சத்திலே அந்த ஜெபத்தை தேவன் வந்து என்ன செய்கிறது கிடையாதுன்னா அங்கீகரிக்கிறது கிடையாது, ஏற்றுக்கொள்கிறது கிடையாது. அந்த ஜெபமே அவருக்கு வந்து வெறுப்பாகவும் மாறிவிடும். ஆனால் நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோம்னா, ஜெபம் பண்ணுறவங்க எல்லாருமே பரிசுத்தவான்கள், ஜெபம் பண்ணுகிற எல்லாருமே பக்திமான்கள், ஜெபம் பண்ணுகிற ஜெபம் அப்படின்னாலே அது தேவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பாருங்க, ஒரு ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு அல்லனால் தன்னுடைய மகனுக்கு செய்ய விரும்பாத ஒரு காரியத்தை அந்த அல்லாவிட்டால் அவர் செய்ய மாட்டேன், செய்ய இது வேண்டாம் என்று சொன்ன காரியத்தை திரும்ப திரும்ப அவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தால் அவருக்கு வந்து என்ன வருகிறது என்று சொன்னால் வருத்தம் வரும். இல்லாவிட்டால் என்ன வரும்னா கோபம் வரும். நீ வந்து இந்த காரியத்தை குறித்து என்ன செய்யக்கூடாது, என்னிடத்துல கேட்கக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்குறோம். ஜெபம் என்று சொன்னால் எல்லாமே எல்லா ஜெபமும் தேவனுக்கு பிடிக்கும். எப்படி நம்ம ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறாரு. நம்ம நம்ம விருப்பம் போல் நம்ம மனம் போல் நம்ம எதையும் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கர்த்தர் அந்த ஜெபத்தை வந்து கேட்கிறதில்லை, அதற்கு அவர் செவி கொடுக்கிறதில்லை. அதை அது அவருக்கு சில சமயம் விசனமாகவும் கஷ்டமாகவும் மாறுகிறது. அவர் அப்படி ஜெபித்தவர்களை சில சமயத்தில் என்ன செய்திருக்கிறார், கடிந்திருக்கிறார். மோசே இடத்துல ஆண்டவர் வந்து என்ன சொன்னார்னால், மோசே ஆண்டவரிடத்துல என்ன செய்வார், ஆண்டவர் சொல்வார், இந்த மலையை பார்த்து நீ பேசு, அதுலேருந்து தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஆனால் அந்த இடத்துல மோசே என்ன செய்திருவார் என்று சொன்னால், அவர் ஆண்டவர் சொன்னபடி அவர் அந்த மலையை பார்த்து பேசாதபடிக்கு அங்கே என்ன செய்திருவார்னா கம்பெடுத்து அதை ரெண்டு தரம் அடித்துடுவார். அப்படி அடித்ததுனால ஆண்டவர் என்ன செய்வார்னா மோசே மேலே கோபம் கொண்டு ஆண்டவர் என்ன செய்வார், நீ அந்த இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு அந்த கானான் தேசத்துக்கு போவேன்னு சொல்லியிருந்தார். இப்போ நீ வந்து அவங்கள கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போக மாட்ட, நீ வந்து அந்த எல்லையிலேயே நீ மரித்து விடுவாய் என்று சொல்லி அவன்கிட்ட சொல்லி உன்னை அந்த கானானுக்குள்ளே யோசுவா தான் அவங்கள கூட்டிகிட்டு போவான்ட்டு ஆண்டவர் அவனை வந்து என்ன செய்கிறார், அதை அவனுக்கு தண்டனையாக அவனுக்கு அறிவித்து விட்டார், அவனுக்கு சொல்லிவிட்டார். ஆனால் மோசே இந்த காரியத்தை குறித்து மூன்று தர அவன் ஜெபம் பண்ணான். ஜெபம் பண்ண போது இந்த சம்பவம் எங்கே எழுதப்பட்டிருக்குன்னா எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் ஏழு முதல் பன்னிரெண்டு வரைக்குள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா அங்கே வந்து இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ உபாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் மோசே திரும்ப சொல்லுகிறான், நான் இருபத்தி ஆறுக்குள்ள சொல்லும் முன்னாடி இருபத்தஞ்சில், நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். I pray thee, let me go over and see the good land that is beyond Jordan, that uh, goodly mountain and Lebanon. கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல் கோபம் கொண்டு எனக்கு செவி கொடாமல் என்னை நோக்கி, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம். But the Lord was wroth with me for your sakes and would not hear me. And the Lord said unto me, let it suffice thee, speak no more unto me of this matter. இந்த காரியத்தை குறித்து நீ என்கிட்ட என்ன செய்யாத, இனிமேல் வந்து பேசாத அப்படின்னு ஆண்டவர் வந்து அவனுக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறத நம்ம பார்க்குறோம். நீ இதை குறித்து இனிமேல் பேசக்கூடாது அப்படின்றார். பாருங்க, ஆண்டவர் ஒரு விஷயம் சொல்லி திரும்ப திருந்துகிற தேவன் அல்ல, சில செய்வார். ஆகையினால நம்ம வந்து தேவ சித்தத்தை அறிந்துதான் ஜெபிக்க முடியுமே தவிர, நாம் ஜெபிக்கிற எல்லா காரியங்களும் நம்ம திரும்ப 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 கேட்கறதுனாலேயோ, நம்ம திரும்ப திரும்ப அழுகிறதுனாலேயோ, திரும்ப திரும்ப நம்ம உபவாசம் போடுகிறதுனாலேயோ, நம்ம பொருத்தனை பண்ணுகிறதுனாலேயோ, நம்ம வந்து நம்முடைய உடலை வருத்தி கேட்கறதுனாலேயோ கர்த்தர் வந்து அவருடைய சித்தத்துக்கு மாறாக அவருடைய நீதி வழுவி போய் அவர் எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்ய மாட்டார். அவருடைய நீதி என்னவென்று சொன்னால், இந்த பூமி மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆகையால் மனிதர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை தான் அவர்களுக்கு இந்த பூமியில செய்வார். அவராக வந்து தானாக வந்து பூமியில வந்து நன்மையான காரியங்களை கூட அவர் என்ன செய்ய மாட்டார், செய்ய மாட்டார். இதை குறித்து எசேக்கியேல் சொல்லும்போது இஸ்ரவேல் தேசம் மிக பாழாய் கிடந்தது, அது வந்து வனாந்திரமாய் கிடந்தது. அப்போ அவர் சொல்லுகிறார், அவருடைய தரிசனத்தை சொல்லுகிறார். இந்த பாழாய் கிடக்கிற தரிசாய் கிடக்கிற இந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போல மாறும். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஜனங்கள் மந்தை பெருகிறது போல் பெருகுவார்கள். ஆனால் நான் இதை செய்யும்படி நீங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்வார். எப்பவுமே ஆண்டவர் ஒரு விண்ணப்பத்தை ஒரு மனிதன் ஏறெடுப்பதற்கு முன்பாக அவனுக்குள்ளே தன்னுடைய தரிசனத்தை வைக்கிறார், தன்னுடைய நோக்கத்தை அறிவிக்கிறார், தன்னுடைய சிந்தையை அறிவிக்கிறார், தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை அறிவித்து அதை அந்த மனிதர்கள் கேட்கும்படியாக அவர்களுடைய இருதயத்திலே தூண்டுகிறார். அப்படி அந்த மனிதர்கள் அப்படி கேட்கும்போது தேவ பிள்ளைகள் கேட்கிறது, அது எதன்படி கேட்பார்கள் என்று சொன்னால் தேவ சித்தத்தின்படி அவர்கள் ஜெபிப்பார்கள். அப்படி ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் நமக்காக ஜெபம் பண்ணாதபடிக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் அவர் செய்ய முடியாது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே சுகமாக இருக்கணும், பலமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சிறந்த ஞானமுடையவர்களாக இருக்கணும், நம்ம கீழாகாமல் மேலாகணும், வாலாகாமல் தலையாகணும், நாம் கடன் வாங்கக்கூடாது, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கணும், இஸ்ரவேலில் மலடு இருக்கக்கூடாது, நம்ம வந்து தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும், பூமி எங்கும் போய் ஜனங்களை சீஷல் ஆக்கணும், தேவனுடைய சரீரமாகிய சபையை நாம் ஸ்தாபிக்க வேண்டும். எல்லாமே தேவன் நம்மை வைத்திருக்கிற கொண்டு வைத்திருக்கிற நல்ல மேலான எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்காக விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாகவும் அதர் அதை ஆண்டவரிடத்திலே கேட்கிறவர்களாகவும் அதற்காக நம்ம வந்து பிரயாசப்படும் போது கர்த்தர் என்ன செய்கிறார், அவருடைய சித்தத்தை நம்மை கொண்டோ இல்லாட்டால் வேறு யாரை கொண்டாவது அவர் செய்ய ஆரம்பிப்பார். ஆகையினால தான் வேதத்தின்படி நம்ம என்ன செய்யணும், வேத வசனங்களின்படி தேவ சித்தத்துக்கு உட்பட்டு நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களை மட்டும்தான் தேவன் கேட்கிறவராக இருக்கிறார். மற்றபடி யார் வந்து எதை வந்து கேட்டாலும் ஆண்டவர் வந்து கொடுக்கிறவர் இல்லை. இஸ்ரேல் ஜனங்களுடைய பாவங்களின் நிமித்தமாக தேவன் அவங்களுக்கு தண்டனைகளை அறிவித்த பின்பு அவர் ஒரு இடத்துல சொல்லுகிறார், என்னுடைய சாமுவேல், மோசே இப்படிப்பட்ட பேரும் எனக்கு முன்ன நின்று விண்ணப்பம் பண்ணினாலும் நான் அந்த விண்ணப்பத்துக்கு நான் செவி கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்றார். இவங்க எல்லாம் வந்து கேட்டால் கூட நான் வந்து செய்ய மாட்டேன், நீங்கள் நான் இப்போ என்ன சொல்லியிருக்கனோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தேவ சித்தத்துக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மை ஒப்பு கொடுத்து தேவனுடைய தேவன் என்ன இந்த நேரத்தில் செய்கிறார், என்ன அவருடைய சித்தம் என்பதை புரிந்து நம்ம ஜெபிக்கும்போது அந்த ஜெபங்களுக்கு மட்டும்தான் தேவன் என்ன செய்கிறார், பதில் கொடுக்க. அந்த ஜெபங்களுக்கான பதில் உடனேயே வருகிறது. அதை தான் நம்ம ஒன்று யோவான் ஐந்து பதிமூணு பதினாலில் நம்ம வாசிக்கும் போது, நாம் எதையாகிலும் தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபித்தால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நமக்கு இருக்கிற தைரியம் என்று சொல்லி பார்க்கிறோம். தானியேல் ஜெபம் பண்ணுவதற்கு முன்பாக வேத புஸ்தகத்தை வாசிப்பான். வாசிக்கும் போது அவர்கள் பாபிலோனுக்கு சிறையாக ஒப்பு கொடுக்கப்பட்டதை குறித்து எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் முன் சொல்லியிருப்பார். அப்போ அவர் சொல்லும்போது எழுபது ஆண்டுகள் அவர்கள் பாபிலோனிலே அடிமைத்தனத்திலே இருப்பார்கள். அதற்கு பின்பு அவர்களை அங்கிருந்து நான் எருசலேமுக்கு கொண்டு வருவேன் என்ற காரியத்தை புஸ்தக சுருளிலிருந்து நான் அறிந்து கொண்டேன். அப்பொழுது நான் உபவாசம் பண்ணி நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். என்னை நான் தாழ்த்தினேன். என்னுடைய பாவத்தையும் தேசத்தின் பாவத்தையும் நான் அறிக்கையிட்டு நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன் என்று சொல்லி அங்கே சொல்வார். அப்போ கடைசியில் தூதன் வந்து சொல்லுவான், நீ ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனேயே பதில் வெளிப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் வேத வசனத்தை வாசித்து அதன்படி ஆண்டவரே நீங்க தீர்க்கதரிசியின் மூலமாக சொன்ன இந்த காரியம் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பிப்பான். அதுதான் தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு ஜெபம். அதை தேவனுடைய சித்தத்தின்படியாக வேத வசனத்தின்படியாக தேவனிடத்துல நம்ம கேட்கும்போது தேவன் அதற்கு நமக்கு செவி கொடுக்கிறாரே தவிர நம்ம கூடி அநேகர் ஆனால் மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எதை வேணாலும் ஜெபம் பண்ணலாம், எதை வேணாலும் கேட்டால் ஆண்டவர் செய்திருவார், அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிட முடியும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மையை வைத்துவிட்டு அவங்க என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நம்ம கூடி ஜெபிப்போம், நிறைய பேர் சேர்ந்து ஜெபிச்சிட்டோம்னா அது காரியத்தை செய்திருவார், நம்ம வந்து அழுது ஜெபிச்சா பண்ணிடுவார், நம்ம முழங்காலில் நின்றுட்டா பண்ணிடுவார், நம்ம வந்து உபவாசம் பண்ணால் பண்ணிடுவார், பொருத்தனை பண்ணால் பண்ணிடுவார்னா ஏகப்பட்ட ஜெபங்கள் இப்படி செய்யப்பட்டவைகள் தோல்வி அடைந்ததும் அதுக்கு பதில் கொடுக்காததும் வேதத்திலே இருக்கிறது. ஆகையினால நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, இதுதான் மேலோட்டமாக வேதத்தை படித்து வேதத்தில் உள்ள காரியங்களை இன்டர்பிரேட் பண்ணி அதை பிரசங்கம் பண்ணி அதை ஸ்தாபிப்பது. அந்த மேலோட்டமாக நம்ம அந்த வேத வசனங்களை படித்து அதை படித்தோம் என்று சொன்னால் அதில் உள்ள சத்தியங்களை நம்ம எல்லாமே வேத வசனம் தான் எடுத்து பிரசங்கம் பண்ணுவாங்க. எல்லாருமே பைபிளை தான் கோட் பண்ணுவாங்க. எல்லாமே எல்லாத்துக்குமே பைபிள்லேருந்து நீங்கள் கண்ணீர் ஜெபத்துக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பிரசங்கம் பண்ணுறதுக்கு பைபிள்லேருந்து எடுக்கலாம். உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணார்கள் என்று உபவாச ஜெபத்தை ஆதியாகமத்தை எடுத்து அவ்வளோ உபவாச ஜெபத்தை பற்றி பைபிளில் பார்க்க முடியும். அது மாதிரி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்கன்னு பார்க்க முடியும். அவங்க வந்து இது கண்ணீர் விட்டு ஜெபித்தார்கள், பல விதமாக ஜெபித்தது, எல்லாரும் கூடி ஜெபித்தார்கள், ஆண்டவர் வந்து அந்த ஜெபத்தை கேட்டாருன்னு சொல்ல காரியத்துக்காக ஜெபி சொல்ல முடியும். இப்படி ஜெபத்தை குறித்து நம்ம அறிந்து கொள்வதல்ல, தேவ சித்தத்தின்படி நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்ம இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் கூட நம்ம என்ன பார்க்குறோம், அவங்க ஜெபம் பண்ணி தேவனுக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தாங்க. ஆண்டவரும் பார்த்துட்டே இருந்தார், இவங்க எத்தனை நாள் ஜெபம் பண்ணுவாங்க, எத்தனை நாள் ஆராதனை பண்ணிட்டு இருப்பாங்கன்னு. பிறகு பார்த்தார், இவங்க இந்த ஜெபம் பண்ணுறதையும் ஆராதனை பண்ணுறதையும் நிறுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வருகிறார். வந்து பவுலையும் அவங்களிடத்துல சொல்லுகிறார், பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு நீங்கள் வந்து அனுப்பி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். பாருங்க, அப்போ வந்து ஆண்டவர் சொல்றார், அனுப்பி விடுங்கன்னு சொல்லுறார்.
இதே போல தான் இந்த மோசே ஜெபித்தது போல ப பவுலும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முள் கொடுக்கப்பட்டதுக்காக நான் மூன்று முறை நான் அந்த விலகும்படி ஜெபம் பண்ணேன்னு சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவனுக்கு வந்து அது வந்து உனக்கு மாம்சத்தில் இருக்கட்டும், ஆனால் வந்து உன் உன் பலவீனத்தில் என் பலன் விளங்கும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, அது உனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மேன்மை நிமித்தமாக உனக்கு கேடு வராதபடிக்கு அவனுக்காக அது என்ன செய்து அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லி அவன் சொல்றான். அந்த மூன்று முறை ஜெபம் பண்ண போதும் ஆண்டவர் சரி பவுல் கேட்டுட்டான்ப்பா, அதனால் இதை செய்திருவோம் அப்படி செய்யல. அவருக்கு வந்து வேறு விதமாக பதில் கொடுக்கிறார். என்ன கொடுக்குறாருன்னா, உன் பலவீனத்தில் என்னுடைய பலன் விளங்கும். அதனால பவுல் பின்னாட்களில் சொல்றாரு, நான் என் என்னுடைய பலவீனத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறேன். ஏன் என்று சொன்னால் என் பலவீனத்தில் தேவனுடைய பலன் விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை குறித்து என்ன செய்கிறார், மேன்மை பாராட்டுகிறேன் என்று சொல்கிற அளவுக்கு அவர் அதை ஏற்றுக்கொண்டார். தேவனுடைய பதிலை அவர் ஏற்றுக்கொண்டார். அருமையானவர்கள், அதே போல தான் கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து ஜெபித்த போது மிகுந்த வியாகுலத்தோடு இரத்த நாளங்கள் வெடித்து இரத்தம் வேர்வையில் இரத்தம் வர அளவுக்கு அவர் ஜெபித்த போது ஆண்டவர் பிதாவாகிய தேவன் அவரை வந்து என்ன செய்யவில்லை, அவர் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யுன்னு சொன்ன அதுக்கு அவர் செவி கொடுக்காதபடிக்கு அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தேவ தூதனை அனுப்பி அவரை பலப்படுத்தினார். அதை செய்வதற்காக பலப்படுத்தினார். பவுலுக்கு வந்து அந்த பலவீனத்தில் அவர் கிருபையை கொடுத்தார். மோசேக்கு வந்து இந்த காரியத்தை குறித்து இனிமேல் பேசாத அப்படின்ட்டு எச்சரித்து அங்கே ஸ்டாப் பண்ணிட்டு அவர் என்ன செய்ய சொன்னார் அதை செய்தார். ஆகையினால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபம் ஒரு நல்ல ஆயுதம். ஆனால் அதை வந்து நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதை ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார்.